சொல்லிட்டாங்க.
ம் ம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்ன டாபிக்? ஆ.
டாபிக் பேர் என்ன சொல்லுங்க?
இல்லை, இது தனப்பிராப்தத்து தான். இப்போ என்ன பிரச்சனை இருக்குது நம்ம ஜாதகத்தில் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் இது. ஒரே லக்கணத்தை ஒரே ராசியில் வந்து ஒரு ஏ ஏழு கிரகங்கள், அஞ்சுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி கிரகம் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா, முற்பிறவியில் வந்து மனைவி குழந்தைகளை கவனிக்காமல் போலியாக சன்னியாசம் வாங்கிட்டு போயிடுறது. இதை நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த தோஷங்கள் பற்றிலாம் நிறைய பார்த்தா சொல்லலாம். இதை நான் விளக்கமாக சொல்லணும்னு இல்லை, நான் ஒரு சின்ன டாப்பிக்காக சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஏழு கிரகங்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் இதுக்கெல்லாம்? இது நிறைய தரித்திர யோகத்தெல்லாம் கொடுக்கும்னு சொல்லி தோஷங்கள்லாம் சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி நம்ம ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். இப்போ என்னென்னா, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரே ஒரே கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு கிரகங்கள் அல்லது மினிமம் அஞ்சு கிரகங்கள், ஏழு அஞ்சு கிரகங்கள் ஒரே கட்டத்தில் இருக்குது, ஒரே ராசி கட்டத்தில் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க கண்டிப்பாக. இப்போ என்ன பண்ணலாம் இவங்களுக்கு அப்படின்னா, இது இப்போ ஆறு எட்டு பன்னெண்டுலாம் சம்மந்தப்படலினாலும் இவங்க சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க வாழ்நாள் முழுவதும். இப்போ இவங்கெல்லாம் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா சிவ சிவனுக்கோ அல்லது நாராயணனுக்கோ பூஜை செய்யலாம், அல்லது சிவநாமம் சொல்லலாம், அல்லது நா சகஸ்ரநாமம் சொல்லலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நாராயண நாமம் சொல்லலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். இதெல்லாம் அமாவாசை பௌர்ணமி நாளை அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரே கட்டத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தரித்திர யோகம், தரித்திர தோஷம்லாம் விலகி கண்டிப்பாக தனப்பிராப்தத்தை நீங்கள் அடைவீங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் கண்டிப்பாக சிவநாமம் சொல்லிட்டு வாங்க, சகஸ்ரநாமம் சொல்லிட்டு வாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிட்டு வாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கிட்டாது வாங்க தொடர்ந்து. ஆனால் இது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க தொடர்ந்து மூணு வருடங்களாகும். இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க, தொடர்ந்து மூணு வருடங்கள் இதை கடைபிடிக்கும். இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு நீங்கள் பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்கவே முடியாது. ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் அமாவாசை நாட்களிலும் நீங்கள் சிவனுக்கு நாமம், சிவ சோஸ்திரம் சொல்லலாம், சிவநாமம் சொல்லிகிட்டே வரலாம். அந்த மாதிரி பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து மூணு வருடங்களாவது குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான தோஷத்துலேருந்து நீங்கள் விலகி நல்ல தனப்பிராப்தத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அடுத்தது ஒரு லக்கணம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம். இந்த லக்கணத்திலையும் இந்த இந்த லக்கணத்திலையும் ரெண்டாம் இடத்துலையும், அதாவது ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இது மாதிரி சொல்லிட்டு வருவோம். பன்னெண்டு பாவங்கள் சொல்லுவோம் இல்லையா? ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவத்திலேயே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்கள் மொத்தம்.
மொத்தம் ஏழு கிரகங்களும் இந்த ரெண்டு ராசிக்குள்ளேயே அடங்கிடுச்சுன்னா லக்கணத்துக்கும் லக்கணத்துக்கு அடுத்த இடமான ரெண்டாம் இடத்துலையும் உங்களுக்கு கிரகங்கள் பூராமே அடைபட்டுருச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஏழு கிரகங்கள் அடைபட்டுருச்சு. இப்போ இவங்களும் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருவீங்க. இதுக்கு பேர் யுக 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 யோக தோஷம்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேசிக்கிட்டே போகலாம். தரித்திர யோகம் தான் இதுவும். இது முற்பிறவியில் செய்த பாவத்தையும் இது சொல்லுது. நம்ம பாரம்பரியம் படித்த எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சரி, நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்பது வாரங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. ஒன்பது வாரம் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் மத்தியானம் கொடுத்துட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் நீங்கள் கொடுத்துட்டு தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நீங்கள் தனப்பிராப்தத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அதாவது லக்கணத்திலையும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துலையும் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களில் ரெண்டு கட்டத்தில் மட்டுமே ஏழு கிரகங்கள் அடைபட்டு கிடக்கும். அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்பது வாரங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மதிய வேலையை அன்னதானங்களை கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். இப்போ அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு பாவ கட்டங்கள். இந்த மூணு கட்டங்கள்லையும் லக்கணம் இது லான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் எளிமையாக பார்த்துக்குங்க, தெரியாதவங்களை ஜாதகம் தெரியாதவங்களுக்கு லான்னு போட்டிருப்பாங்க. அதுலேருந்து மூணு கட்டங்களுக்குள்ளேயும் ஏழு கிரகங்கள் அடிபட்டு போயிடும். இவங்களுக்கும் இந்த தோஷங்கள்லாம் இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முற்பிறவியில் சதி திட்டங்கள் திட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா உங்களுக்கு பாரம்பரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தோஷ தோஷங்களை பற்றி பேசும்போது நம்ம நிறைய பேசலாம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஷார்ட்டாக பார்த்துருவோம். நம்ம அதெல்லாம் பார்த்தா ரொம்ப டைம் ஆகும். இந்த இந்த யோகம் இந்த தோஷம் இந்த மாதிரி மூணு கிரகங்களை தோஷத்தை பற்றிலாம் நம்ம சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ மூணு கட்டத்துக்குள்ளர எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் அடிபட்டு போச்சு. நம்ம இவங்க இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை பண்ணலாம். சரிங்களா? வீட்லேயே சத்தியநாராயண பூஜை பண்ணலாம். சத்தியநாராயண பூஜை பண்ண முடியாதவங்களை கோயிலில் நடக்கிற சத்தியநாராயண பூஜையில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே வாங்க. ஒன்பது நாள் ஒன்பது பௌர்ணமி அல்லது இருபத்தி நாலு பௌர்ணமிகள் இந்த சத்தியநாராயண பூஜையை கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க அதுலேருந்து கொஞ்சம் மீண்டுபட்டு உங்கள் வாழ்க்கையை ஒரு சந்தோஷமாக நடத்தக்கூடிய அமைப்புக்கு வரலாம். பெரிய கோடீஸ்வர யோகம் வாழலைனாலும் பரவாயில்ல, அந்த கஷ்டங்கள்லேருந்து விலகி ஓரளவுக்கு நம்ம மீண்டு கண்டிப்பாக வந்துட முடியும், உறுதியாக வர முடியும். பெரிய யோகத்தை அடையலினாலும் அந்த கஷ்டங்களை மட்டும் விலகி நம்ம நம்ம நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். இந்த மாதிரி இரு ஒன்பது பௌர்ணமி அல்லது இருபத்தி நாலு பௌர்ணமி சத்தியநாராயண பூஜை இந்த மாதிரி மூணு கட்டத்துக்குள்ளேயே லக்கணத்துலேருந்து மூணு கட்டத்துக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடையும் போது இந்த வழிபாடு நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, பிரம்மகத்தி பிரம்மகஸ்தி தோசை கோயில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, திருவிடைமருதூர் நட்டாத்தி ஈஸ்வரன் கோயில் நம்ம ஈரோட்டில் இருக்குங்க. நட்ரா நட்டாத்தி ஈஸ்வரன் கோயில், இதில் வழிபாடெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தனத்தை கொடுக்கும்.
அப்புறம் முக்கியமாக இவங்க வந்து புண்ணிய தீர்த்தத்தில் நீராடலாம். இவங்க இப்போ நான் சொன்ன எல்லாருமே வந்து புண்ணிய தீர்த்தத்துக்குள்ள நீராடிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும். எல்லாருமே புண்ணிய தீர்த்தங்கள் எங்கே இருந்தாலும் போய் நீராடிட்டு வாங்க, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம். இதெல்லாம் எளிய பரிகாரம் தான், நீங்கள் வீட்லேயே செஞ்சுக்கலாம். சத்யநாராயண பூஜை வீட்லேயே செய்யலாம், நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒன்பதுலேருந்து இருபத்தி நாலு வாரங்கள் மட்டுமே செய்தால் போதும் கண்டிப்பாக. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு கட்டத்துக்குள்ளே மட்டும் இருந்தால் அவங்க வந்து ஒன்பது வாரம் பெருமாள் கோயிலில் மதிய வேளையில் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, அங்கே அன்னதான திட்டம் நடந்ததுன்னா திட்ட திட்டத்துக்கு ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் மதிய வேலை உணவுக்கான பணத்தை செலுத்திட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதை செலுத்துங்க, பெரிய அளவில் செலுத்தணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏழு, இப்போ லக்கணம் இங்கே இருக்குது, லக்கணத்துலேருந்து கட்டத்தை எண்ணிக்கிங்க. ஆறாவது கட்டத்துலேருந்து வரிசையாக இந்த கிரகங்கள் இந்த பன்னெண்டுக்குள்ளே அமைஞ்சிரும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த லக்கணம் லான்னு போட்டிருக்கோம் உங்கள் இதில், அல்லது இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டிருக்கோம், அதுலேருந்து எண்ணிக்கிங்க. ஆறாவது கட்டத்துலேருந்து வரிசையாக தொடர்ந்து இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டு போயிடும். இதெல்லாம் காலியாக இருக்கும். நிறைய ஜாதகத்தை நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இது வந்து முற்பிறவியில் செய்த கர்மா தான் இதுவும் காரணம். அதெல்லாம் நம்ம தெளிவாக பா பார்த்துக்கலாம் பின்னாடி. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஆறாவது கட்டத்துலேருந்து வரிசையாக எல்லா கிரகங்களும் அடைபட்டு போயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகும் கேது இங்கே இருக்கும், உள்ள நல்லா அடைபட்டிருக்கும். ஆறாவது கட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் நிறைய jathagam அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிங்க. இந்த லக்கணத்துலேருந்து ஆறாவது இடத்துலேருந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி வரிசையாக எல்லா கிரகங்களும் அடைபட்டு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து அன்னதானம் தான் மெயினாக அன்னதானம். இவங்க அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். அதர்மமான வழியில் பணம் சம்பாதிச்சனால இந்த முற்புரி தோஷம்னு சொல்கிறாங்க, நம்ம அதெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ அன்னதானத்தை வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கோயில்களில் உங்கள் குலதெய்வ கோயிலில் செய்யலாம், பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் அன்னதானம் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க அமாவாசை அன்னைக்கு. இவங்க மெயினாக அமாவாசைக்கு பண்ணணும். கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டே வரும்போது இதுலேருந்து நீங்கள் இதுக்கு காலம்லாம் கிடையாது, நீங்கள் காலம் மூலம் செஞ்சுக்கிட்டே வரலாம், ரொம்ப நல்லதும் கூட. இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தானம் பண்ணால் பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்களும் பிரேத சாபங்களும் மாந்தி தோஷங்களும் கண்டிப்பாக விலகும். அமாவாசை அன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நான் பின்னாடி அதை பித்ரு தோ தோஷம் எப்படி நீங்கிறதுக்கு நான் வழி சொல்கிறேன், எளிமையான வழியில் சொல்கிறேன், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த இதில் முக்கியமான ஒன்று இப்போது பேசப்பட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பாவகர்த்தாரின்னு சொல்லுவாங்க.
உங்கள் நீங்கள் jathagam பார்க்கும் போதெல்லாம் சொல்லிப்பாங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாவகர்த்தாரி யோகம் சில பேர்த்துக்கு தான் இருக்கும், எல்லாத்துக்கும் இந்த தோஷம் இருக்காது. லக்கண பாவத்துக்கு முன்னாடி ஒரு கிரகம் பின்னாடி ஒரு கிரகம் எல்லாம் சூழ்ந்திருக்கும் அசுப கிரகங்கள். சந்திரனுக்கும் அப்படித்தான். இது வந்து பாவகர்த்தாரின்னு சொல்லுவாங்க, அது நமக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி யாராவது உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு யாராவது சொல்லி ஏதாவது வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப எளிமையான பணிகள் வந்து உங்களுக்கு சிவதோ சிவன் வந்து பிரதோஷ காலங்களில் வழிபட்டுட்டு ஒன்பது வாரம் வழிபடுங்க. இந்த மாதிரி பாவகர்த்தாரி பற்றி உங்கள் ஜாதகத்தை சொல்லியிருந்தா மற்றபடி நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தா தெரியும். அது யாருக்கு இருக்காது அதிகமாக, மோஸ்ட்லி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப எளிமையானது. என்ன, பிரதோஷ காலங்களில் ஒன்பது வாரம் மட்டும் வழிபட்டவே இதுலேருந்து நம்ம வெளிப்பட்டு வந்துடலாம். அடுத்தது வந்து தரித்திர யோகம்னு சொல்லுவாங்க. லாப ஸ்தானத்தில் இப்போ லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பா பாவ கிரகங்களோ அசுப கிரகங்களோ ஏதாவது இருந்ததுன்னா.
ஒரு நிமிஷம்.